அனைவருக்கும் வணக்கம். BEO EXAM ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யூனிட் ஒன்றில் தமிழில் முச்சங்கங்கள் பற்றி பார்ப்போம். மூன்று வேந்தர்களும் Tamil வளர்த்தனர். ஆனாலும் சங்கம் வைத்து Tamil வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? திருநாவுக்கரசரின் தேவாரம். முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை முதன் முதலில் சொன்னவர் இறையனார் களவியல் என்ற நூலின் உரையாசிரியர் நக்கீரர். முதற்சங்கம். முதற்சங்கம் இருந்த இடம் தென்மதுரை, பருளி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் எண்பத்தி ஒன்பது பேர், காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. முதற்சங்கத்தில் பாடல் இயற்றிய அரசர்கள் ஏழு பேர். முதற்சங்கத்தின் காலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். இருந்த புலவர்களின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது. முதற்சங்கத்தில் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஒன்பது. முதற்சங்க நூல்கள் பெரும் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, அகத்தியம். முதற்சங்க புலவர்கள் அகத்தியர், திரிபுரம் எரிந்த விரிசடை கடவுள், குன்றெறிந்த வேல், முரஞ்சியூர் முடிநாகராயர், நிதியின் கிழவன். முதற்சங்கத்தில் இடம்பெற்ற நூல் இலக்கண நூல் அகத்தியம். இடைச்சங்கம். இடைச்சங்கம் இருந்த இடம் கபடாபுரம், குமரி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் ஐம்பத்தி ஏழு பேர், வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. இடைச்சங்கத்தில் பாடிய மன்னர்கள் ஐந்து பேர்.
இடைச்சங்கத்தில் இருந்த புலவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி எழுநூறு பேர். இடைச்சங்கத்தின் காலம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். இடைச்சங்க நூல்கள் பெருங்கலி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசைநூல் விளக்கம். இடைச்சங்க புலவர்கள் அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டரங்கன், திரையன் மாறன், துவரைக்கோன். இடைச்சங்கத்தின் இலக்கண நூல் அகத்தியம், தொல்காப்பியம். கடைச்சங்கம். கடைச்சங்கம் இருந்த இடம் இன்றைய மதுரை வைய ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர், முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை. கடைச்சங்கத்தில் பாடிய மன்னர்கள் மூன்று பேர். காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள். கடைச்சங்கத்தில் இருந்த புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர். பாடிய புலவர்கள் நானூற்று நாற்பத்தி ஒன்பது பேர். கடைச்சங்க நூல்கள் நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. கடைச்சங்க புலவர்கள் சிறுமேதாவியர், சேத்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதலின நாகனார், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர்.
கடைச்சங்க இலக்கண நூல் அகத்தியம், தொல்காப்பியம். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். இடை கடைச்சங்கத்திற்கு உரிய மன்னன் முடத்திருமாறன். இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை. நாடகத்தமிழ் இலக்கண நூல் இந்திரகாளியம் பஞ்சமரபு. அகத்தியரின் மாணவர்கள் பனிரெண்டு பேர். பனிரெண்டு பேரும் சேர்ந்து எழுதிய நூல் பன்னிரு படலம். இது ஒரு புறநூல். அகத்தியம் எத்தனை நூற்பாக்களை கொண்டது? பனிரெண்டாயிரம் நூற்பாக்கள். நமக்கு கிடைத்துள்ளது நூ நூற்று மூன்று நூற்பாக்கள். அகத்தியம் எத்தனை பகுதிகளை கொண்டது? பனிரெண்டு பகுதிகளை கொண்டது. இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர் நக்கீரர். இறையனார் களவியல் களவு, கற்பு என இரண்டு இயல்களை உடையது. இறையனார் களவியல் மொத்தம் அறுபது நூற்பாக்களை உடையது. தமிழில் தோன்றிய முதல் உரை இறையனார் களவியல். முதல் உரையாசிரியர் நக்கீரர். மதுரையில் வச்சிரநந்தி என்ற சமண முனிவர் சங்கம் நிறுவிய ஆண்டு கிபி நானூற்று எழுபது. மதுரையில் பாண்டித்துரை தேவர் தமிழ்ச் சங்கத்தை நிறுவிய ஆண்டு பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டவர் தாலமி, பிளினி, பெரிப்ளஸ் ஆசிரியர். சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள் மகாவம்சம், ராஜவழி, ராஜரத்னாகிரி. சங்கம் பற்றி கூறும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. சங்கம் இருந்ததற்கான அகச்சான்றுகள். நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து தொல்காப்பியம் பாயிரம். Tamil நிலைபெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருவின் மதுரை சிறுபாணாற்றுப்படை. இமிழ்குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கொள் வேந்தே புறநானூறு.
பருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள சிலப்பதிகாரம். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை சிலப்பதிகாரம். தென்தமிழ் மதுரை மணிமேகலை. உறைவான் உயர்மதிர் கூடலில் ஆய்ந்த ஒன் தமிழன் துறைவாய் நுழைந்தனையோ திருவாசகம். புகலி ஞானசம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ் சம்பந்தர் தேவாரம். சங்கமலி Tamil சங்க முத்தமிழ் திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி. தலைச்சங்க புலவனார்தம் முன் பெரிய புராணம். சங்கத்தமிழ் மூன்றும் தா ஔவையார் தனிப்பாடல். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.